ஒரு திருக்குறளை பார்த்துவிட்டு கதைக்குள் போகலாம். திருக்குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். ஒரு வெயிலடையும் காலை காட்டின் பெரும் குரல் கொண்ட ராஜசிங்கத்துக்கும் அவனது அரியணை மனைவிக்கும் ஒரு குட்டி சிங்கம் பிறந்தது. காட்டின் ஒவ்வொரு விலங்கும் அதனை வரவேற்றது. ஆனால் எவருக்கும் தெரியாது சிம்பாவின் வாழ்க்கை சவால்கள் நிறைந்த பயணமாகிவிடும் என. சின்ன வயதில் சிம்பா விளையாட்டிலும் புன்னகையிலும் இருந்தான். காடே சிம்காதான் அடுத்த ராஜா என்ற எண்ணத்தில் இருந்தது. சிம்பா வளர ஆரம்பித்தான். விளையாட்டும் சிரிப்பும் தான் அவனது உலகம். அவனுக்கு இன்னும் தெரியாது எதிர்காலம் என்னவென்று. கர்ணு சிம்பாவின் சித்தப்பா. அவன் மனதில் ஒரே ஒரு ஆசை, நான் தான் இந்த காட்டின் நிஜ ராஜா என்கிற தீய எண்ணம். சின்ன வயதில் சிம்பா விளையாட்டிலும் புன்னகையிலும் இருந்தான். ஆனால் இருட்டில் சூழ்ச்சி தழுவிக்கொண்டது. கர்ணுவின் மனதில் ஒரு தீய கனவு பிறந்தது. நான் தான் ராஜா ஆக வேண்டும். கர்ணு நம்பிக்கைக்குரிய முகமுடன், நீதான் எனக்கு எல்லாமே சிம்பா என்று சொன்னான். சிம்பா அந்த வார்த்தைகளில் அன்பைக் கண்டான். ஆனால் அந்த வார்த்தைகளுக்குப் பின்னால் இருந்தது நரகத் திட்டம். கர்ணு நல்லவிதமாக பேசி சிம்பாவை ஒரு மலை உச்சிக்கு அழைத்து சென்றான். மலை உச்சியில் நின்ற சிம்பா காட்டின் அழகைக் கண்டபோது கர்ணு தன் உண்மையான முகத்தை வெளிப்படுத்தினான். ஒரு பிண்டிய தூண்டில் சிம்பா தன் உறவினரின் துரோகத்தால் கீழே தள்ளப்பட்டான்.
பாறைகளிடையே விழுந்த சிம்பா ஒரு ஆழமான ஆற்றில் அகப்பட்டான். தண்ணீர் அவனை சுழற்றியது, வீசியது. ஆனால் நியாயம் அவனை விலக்கவில்லை. பிறரால் தள்ளப்பட்டவன் இயற்கையால் காக்கப்பட்டான். ஒரு பெரிய கிளையை பிடித்துக்கொண்டு சிம்பா ஒரு புறம் கரை பற்றி உயிர் தப்பினான். அவன் உயிரோடு இருக்கிறான், ஆனால் முற்றிலும் தனிமையில். சிம்பா விழித்தான். உடலும் மனமும் சோர்வில் இருந்தது. அவன் சுற்றி காட்டை பார்த்தான். புதியதாய் தோன்றியது. அவனுக்கு தெரியாது. அவன் வீடு மிக தூரமானால் மனதின் தூரம் நிலையின் தூரத்தை விட வலிமையானது. தவித்து வந்த சிம்பா வாழ்க்கையின் புதிய பாதையை தேடத் துவங்கினான். ஒரு தாய் தனது பிள்ளையை அழைத்தபடி மரங்களுக்கிடையே தேடினாள். ஒரு தந்தை தனது வலிமையை உணராமல் ஒவ்வொரு பாதையையும் நடந்தான். காட்டின் ஒவ்வொரு உயிரும் ஒரு கணக்கற்ற நிமிடங்களில் ஒரே கேள்வி கேட்டன: எங்கே சிம்பா? அவன் இல்லாமல் காடே குரல் இழந்தது. சிறு சூழ்ச்சியால் பெரிய வெற்றியைச் சுருட்டியவன் கர்ணு பாறையின் உச்சியில் நின்றான். சூரியனின் ஒளி ஒளிந்து மேகங்கள் சூழ்ந்துவிட்டன. சிம்பா, இல்லை, நான் தான் இப்போது ராஜா என்று அறிவித்தபோது காட்டின் ஒவ்வொரு உயிரும் தலை குனிந்தது. ஆட்சியும் மாறியது. ஆனால் அது ஒளிக்காக அல்ல, இருளுக்காக.